பொங்கல் திருநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் மேலூர் 18ஆம் குடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் குமரேசனிடம் கேட்டு பெறலாம். குமரேசன், வணக்கம். பொங்கல் பண்டிகை, அதாவது தை பிறந்த முதல் நாளிலிருந்தே ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவிருக்கக்கூடிய சூழலில் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய 18ஆம் குடி பகுதியில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு என்னென்ன மாதிரியான சிறப்பு பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக பிரித்திகா, தற்போது மதுரை மாவட்டங்களில் நடைபெறும் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்பதற்காக மேலூர் மற்றும் சிவகங்கை 18ஆம் குடி பகுதியிலிருந்து ஏராளமான காளைகள் அதிக அளவு பங்கேற்று வருகின்றன. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்கும் காளைகளுக்கு எவ்வித வீரனையும் தமது திமிலை அடக்க முடியாமல் எல்லை கோடு வரை காளைகளை இழுத்துச் செல்வது வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவ்வாறு வெற்றி பெறும் காளைகளை உயிரிழந்தாலும் சரி அவை இறந்தாலும் சரி தங்கள் பிள்ளைகளைப் போலவே வளர்க்கப்பட்டு வருகின்றன. காலை எழுந்தவுடன் பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, சரண முட்டாய், வாழைப்பழம் மற்றும் நாள்தோறும் தீவனமாக வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் அதிகப்படியாக கொடுக்கப்படுவதால் உடல் வலு பெறுவதற்கு வாரந்தோறும் நீச்சல் பயிற்சி காளைகளுக்கு கொடுக்கப்பட்டு வருகின்றது. காளைகளை வளர்ப்பவர்கள் மேலூர் பகுதிகளில் முன்னராகவே முன்னர் காலத்தில் பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது சீதனமாக ஒரு ஜல்லிக்கட்டு காளைகளை கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த காளைகளை தன் கணவன் வீட்டில் வளர்த்து அக்கம் பக்கத்தினர் நடைபெறும் ஊர்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்கும் தன் பெற்றோர்களை விட இக்காளைகள் அதிகளவு கட்டில், மெத்தை, பீரோ, நாற்காலி போன்ற பரிசுகளை குவித்து வருவதாகவும் பெண்கள் பெருமைப்படுகின்றன. தங்கள் பிள்ளைகளைப் போலவே வளர்க்கப்படும் காரணத்தினால் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு நோய்வாய்ப்பட்டோ இறந்தும் சமயத்தில் கூட தங்கள் வீட்டில் ஒருவர் இறந்தால் இறுதி அஞ்சலி எப்படி செலுத்துவார்களோ அதே போலவே மொட்டையடிப்பது மற்றும் இறுதி அஞ்சலி செலுத்துவது போன்ற நிகழ்வுகளை இந்த கிராம மக்கள் செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு சிறப்பான முறையில் மதுரை மாவட்டத்தில் வாடிவாசலில் வருகின்றது. அதற்கு பங்கேற்பதற்கான காளைகள் உத்தியாகத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை அளக்கும் பரிசுகள் வெற்றி வாகை சூடவும் மாடுபிடி வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஜல்லிக்கட்டு களமாக பார்க்கப்படுகின்றது. சத்யா,
விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி குமரேசன்.
நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டு காளை வந்து பல வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 40 வருஷமாக ஜல்லிக்கட்டு நிறையா ஜல்லிக்கட்டில் கலந்துருக்கு. ஒரு 40-50 வாடியில் கலந்துருக்கு. 20-30 வாடி வெற்றி பெற்றிருக்கு. அண்டா, சைக்கிள், பீரோலாம் வாங்கி கொடுத்துருக்கு. இதை வந்து பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு ஆளுங்க இருக்க மாதிரி இருக்கும். காலையில் நீச்சல் பண்ணணும் 2 நாளைக்கு ஒரு தடவை, நடைபயிற்சி, ஊசி, எல்லா இதுவும் வைக்கணும். மாட்டுக்கு வைக்க எல்லாமே டயத்துக்கு போட்டாலே மாடு இதாகும், ரெடியாகும் மஞ்சட்டுக்கு. அது போக மண் குத்துறது எல்லாமே ரெடி பண்ணுவோம். நடைபயிற்சி எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி தான் ஜல்லிக்கட்டுக்கு வைப்போம். இது ரெடி ஆகணும்னா மாடுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 500 ரூபாய் ரெடி ஆகும். ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவாயிரும். அதில் வந்து தூசி, பருத்தி விதை, தூசியில் வந்து துவரந்தூசி, பருப்பு தூசி, உளுந்தந்தூசி, கோதுமை தவிடு எல்லாமே கலந்து வைப்போம். ஒரு நாளைக்கு வந்து 1.5 கிலோ, காலையில் 1.5 கிலோ, சாயந்தரம் 1.5 கிலோ. அடுத்து வந்து பருத்தி விதை ஒரு ஒரு கிலோ வைப்போம். மாடு அப்போ தான் ரெடி ஆகும் அந்த ஒரு வாரத்தில்.